இது என்ன புணர்ச்சி விதிப்படி அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்தா இது வந்து விகார புணர்ச்சி. விகார புணர்ச்சியில என்ன புணர்ச்சி விதி பயன்படுத்தப்பட்டுள்ளதுன்னா எம் உயிர். இது எப்படி பிரியும் அப்படின்னா எம் கூட்டல் உயிர். இதற்கான புணர்ச்சி விதி என்னன்னு கேட்டா தனிக்குறில் முன் ஒற்று சோ எம் கூட்டல் உயிர் இந்த இரண்டு வார்த்தைகளை சேர்க்கும் போது ஒரு மெய்யெழுத்து தோன்றும். இதுக்கு என்ன கான்செப்ட், இதுல என்ன விதி பயன்படுத்தப்பட்டுள்ளதுன்னு கேட்டா தனி குறிலை அடுத்து ஒரு மெய்யெழுத்து தோன்றினால், தனி குறிலை அடுத்து ஒரு மெய்யெழுத்து தோன்றினால் இது நிலைமொழி, இது வருமொழி. நிலைமொழி இறுதியில ஒரு மெய்யெழுத்து வரணும், அதற்கு முன்னாடி ஒரு குறில் எழுத்து வந்து இந்த மெய்யெழுத்து வந்தால் அதற்கு முன்பு நிலை வருமொழியில உயிரெழுத்து தோன்றினால் இங்க இருக்கிற மெய் வந்து இரட்டிக்கும். அதுதான் தனி குறில் முன் ஒற்று, தனி குறில் முன் ஒற்று. அப்புறம் அதுக்கு அது அதை தொடர்ந்து வர வருமொழியில உயிர் வரின் இரட்டும். தனிக்குறில் முன் ஒற்று, இந்த தனிக்குறில் முன் உள்ள ஒற்று எப்ப இரட்டிக்கும் அப்படின்னா வருமொழியில உயிர் மொழி உயிரெழுத்து வந்தால் அது இரட்டு இரட்டிக்கும். அப்படி தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டிக்கும். இங்க இப்ப அப்படி வந்தா என்ன ஆகும், இந்த இம்மு இரட்டிக்கும், இரண்டு முறை வந்திருக்கும், உயிர் என்று புணரும். அடுத்து என்ன விதி பயன்படுத்தும்? ஃபர்ஸ்ட் இந்த விதி எம் கூட்டல் உயிரை சேர்க்கும் போது, எம் கூட்டல் உயிரை சேர்த்து எழுதும் போது இந்த மெய் இரட்டிக்கும். எதனால இரட்டிக்குது? தனி குறிலை அடுத்து இந்த மெய் எழுத்து வந்து வருமொழி முதல்ல உயிரெழுத்து வந்தா இங்க இருக்கிற மெய் எழுத்து இரட்டிக்கும். அதனால இரண்டு முறை வந்துருச்சு. இது இன்னொரு டைம் வந்துருச்சு. அடுத்த என்ன விதி அப்படின்னு கேட்டா இயல்பா பார்த்தா இது ரெண்டும் இணைந்துரும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி இந்த இம் கூட்டல் ஊ சேர்ந்து மூவாக புணரும். அப்ப என்னவா மாறும்? எம் உயிர். எம் கூட்டல் உயிரை தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் என்னும் விதிப்படி ஒரு இம்மு இரட்டித்து வரும். இரண்டாவது விதி என்னன்னா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி இம்மும் மூவும் இணைந்து மூவாக மாறி எம் உயிர் என புணரும்.